Welcome to Nisal Promoters. இதான் எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் Othakadai டு காளிகாப்பான் பார்த்து போகிற ரோட்டில் காளிகாப்பானில் தான் இடமே இருக்குது. ஒரு தெற்கு பார்த்த பிளாட்டை வந்து பார்க்குறோம். சவுத் ஃபேஸிங்கில் சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் தான் இருக்குது. குட்லக் அவென்யூ லேஅவுட் வந்து குட்லக் அவென்யூவில் வந்து இந்த லேஅவுட்டில் இருக்குது. தெற்கு பார்த்த பிளாட்டு சுற்றி வீடுங்க இருக்குது. இதில் ஒரு பிளாட்டு பார்க்குறோம் நம்ம. இந்த இடம்தான் 40க்கு 73 பிளாட்டோட சைஸு. இந்த கல்லுலேருந்து அந்த கல் வரைக்கும் வரும். 40 அடி ரோடு ஃப்ரண்டேஜு. 40க்கு பின்னாடி இருக்கிற அந்த கல் வரைக்கும் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் இல்லையா, அந்த கல் வரைக்கும் 40க்கு 73 DTCP approved plot. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு காளிகாப்பானில் இருக்குது. ரோடு வந்து 30 அடி ரோடு. இது வந்து ரோடு முன்னாடி இருக்கிறது 30 அடி ரோட்டில் இருக்குது. இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கும் வேணும் பண்ணணும்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.